அவரோட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணும்.
தனியா பேசணும், தனியா.
இந்த பாரு, அவனுக்கு சொர்ண பொம்மை மாதிரி பொண்டாட்டி இருக்கான். அவன் வேற பொம்பளை தனியா பேச மாட்டான். ஆமா.
வணக்கம், கோச்சுக்காதீங்க, இது வந்துட்டேன்.
டேய் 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 வணக்கம். இல்லடா, ஆனா உனக்கு சம்சாரம் இருக்கிறாடா. அவ பேரு காவேரி. அவளை விட அழகான பொண்ணு இல்லடா. டேய்
வாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
எங்கே வந்தீர்கள்?
உங்கள் புத்தகத்தை இன்னும் அச்சுக்கு கொடுக்கவில்லையா?
எந்த புத்தகம்?
சுகம் எங்கே?
ஓ, அதுவா?
பரவாயில்லை, இதுதான் என் விலாசம். இந்த கார்டை கொண்டு போய் கண்ணகி பதிப்பகத்தில் கொடுத்தால் தகவலை செய்வார்கள்.
ரொம்ப நன்றி.
போய் வரட்டுமா?
ம்,
அத்தே, போட்டோ கொடுத்துட்டு போறேன். அத்தே, நமக்கு ஆயிரம் தேவை இருக்கு, அதற்காக ஒரு பொண்ணு கிட்ட வாங்கிய வாழணும்.
மனோகர், இது நல்ல இல்ல, மரியாதையா போட்டோ கொடுத்துரு.
அது போட்டோ இல்லப்பா, இல்ல கார்டு, அதைத்தான் கொடுத்தா.
பின்ன என்னவா? டேய் சரிதான், இன்னைக்கு கார்டு கொடுத்தா நாளைக்கு கடுதாச்சி போடுவா, அப்புறம் தந்தி, அப்புறம் கார் அனுப்புவா, அப்புறம் ரெண்டு பேரும் ஆகாயத்துல பறப்பீங்க. ஏய், இந்த மிஸ்டேக் வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காதடா. டோய், இந்த பாருடா, உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அவ பாக்குறதுக்கு எப்படி இருந்தாலும் நான் இதுவரையில வேற முகத்தையே பார்த்தது இல்லடா. ஆ, விடு அந்த போட்டவன். என்ன
அப்பா, அதை கண்ணகி பதிப்பகத்தில் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நாடகத்தை அச்சிடுவார்கள்.
பத்தியா பத்தியா பத்தியா?